Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கு வசதி இல்லாத காரணத்தினால் யார் யாரோ உன் வாழ்க்கையில் நுழைந்து உன் வாழ்க்கையை கெடுத்து விடலாம் என்று திட்டம் தீட்டுகிறார்கள். அது உனக்கும் புரிகிறது. என்னதான் அவர்களிடம் நீ எடுத்துச் சொன்னாலும் உன் வாழ்க்கையை அவர்கள் ஒரு கேவலமான இடத்தில்தான் வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். யாருக்கும் ஒன்றும் புரியவில்லை போல் மேல் இருப்பவன் மேலதான் இருப்பான் என்று அர்த்தம் கிடையாது. மேலே இருப்பவன் மேலேதான் இருப்பான் என்று அர்த்தம் கிடையாது. கீழே இருப்பவன் கீழேதான் இருப்பான் என்று அர்த்தம் கிடையாது. நான் நினைத்தால் மேல் இருப்பவனை கீழே இறக்கவும் தெரியும், கீழே இருந்தவனை மேலே ஏற்றிவிடவும் தெரியும். அதை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஏதோ இந்த உலகத்தில் உள்ள எல்லாம் அவர்களுக்கு மட்டும்தான் சொந்தம் என்றும் மற்றவர்கள் எல்லாம் கீழே இருக்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்று இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அஞ்சாதே, நான் இருக்கின்றேன். ஆயிரம் பேர் உன் மூளையை குழப்பலாம், இது சரியில்லை, இது வேண்டாம், இது நல்லது இல்லை என்று. ஆனால் உன்னை படைத்த எனக்கு உன் வாழ்க்கையில் அக்கறை இருக்கிறது. மற்றவர்கள் உன் வாழ்க்கையை பேசி உன் மனதை கவலைப்படுத்துகிறார்கள். உன் வாழ்க்கையில் நுழைந்து விடலாம் என்று போராடுகிறார்கள் என்று கவலைப்படாதே. என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையில் தேவையில்லாமல் உள்ளே நுழைய முடியாது. ஏனென்றால் நான் தான் உன் வாழ்க்கையில் சிம்மாசனத்தை போட்டு அமர்ந்து விட்டேனே. உன்னுடைய வாழ்க்கையை பற்றி எப்பொழுதும் கவலைப்பட்டு உன்னை நீயே தாழ்த்தி கொள்ள வேண்டாம். பேசுபவர்கள் ஆயிரம் பேசுவார்கள். உன்னை கேவலப்ப உன்னை கேவலப்பட்டு வந்து போன்றும் உன்னிடம் எதுவும் இல்லாதது போல கூட பேசுவான். எதுவுமே காதில் வாங்காதே. எல்லாம் காலப்போக்கில் மாறும். அந்த காலம் உன்னை கேவலமாக பேசியவனுக்கு பதில் சொல்லும். அதனால் நீ தைரியமாக இரு. உன் மனதில் நினைத்ததை நிச்சயமாக நடத்தி கொடுக்கின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக பொறுமையோடு நம்பிக்கையோடும் காத்திரு. நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.